Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் nivin இந்த raagini கழுத்துல கத்தியை வச்சுக்கிட்டு பசுபதியை மிரட்டி கூட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாப்ல. இந்த பக்கம் நம்ம காவேரி நர்ஸ் கெட்ட போட்டுக்கிட்டு எப்படியாச்சும் வெண்ணிலாவை கோர்ட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்துடணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மாறு வேஷத்துல நம்ம வெண்ணிலாவை ஆட்டோல ஏத்திக்கிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம விஜய கோர்ட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வராங்க. விஜய பார்த்துட்டு அவங்க பாட்டி ரொம்பவுமே அழுகுறாங்க. வக்கீல் கூட கவலைப்படாதீங்க, ஸோ எந்த ப்ராப்ளமும் இல்லை, நம்ம விஜய் மேல எந்த தப்பும் இல்லை, நிறைய நமக்கு தான் சாதகமா இருக்கு, கவலையே பட வேணாம், நம்ம விஜயை காப்பாத்திரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் வெண்ணிலாவை கூட்டிக்கிட்டு நம்ம காவேரி வரும்பொழுது பசுபதியோட ஆட்கள் பாத்துறாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து தப்பிச்சு ஓட முயற்சி பண்றாங்க. அவங்களும் பின்னாடியே துரத்திக்கிட்டு வராங்க. இதுல என்ன, நம்ம வெண்ணிலா ரியலாவே கன்சீவா இருக்கிறதுனால பாக்குறப்பவே நல்லாவே தெரியுது. ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க அப்படிங்கறது தான் தெரியல. எப்படியோ அவங்கள ஏமாத்திட்டு மறுபடியும் ஆட்டோவில் ஏறி நம்ம காவேரியும் வெண்ணிலாவும் தப்பிச்சு கோர்ட்டுக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது தெரியல. இங்க கோர்ட்டும் ஆரம்பிச்சிடுது. ரெண்டு தரப்பு வக்கீலும் மாத்தி மாத்தி வாக்குவாதத்துல ஈடுபட்டுட்டு தான் இருக்காங்க. தற்சமயம் வரை வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு சாதகமா தான் கொஞ்சம் போற மாதிரி இருக்கு. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா வெண்ணிலாவோட மாமாவை கோர்ட்ல கொண்டு வந்து ஏன் நிப்பாட்டல அப்படிங்கிறத வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் தரப்பு வக்கீல் கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஆப்போசிட் வக்கீல் என்ன சொல்றாங்க, விஜய் வந்து மிரட்டினதால ஒரு உயிர் பயம், அதனாலதான் வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கு ஆதாரம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதுக்கு ஆதாரம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விஜய் ஒரு தடவை நம்ம வெண்ணிலாவோட மாமாவை மிரட்டினார் இல்லையா, அடிச்சார் இல்லையா, அந்த இதோட வீடியோ கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் முடிஞ்சு ஃபைனலா தீர்ப்பு சொல்லும் பொழுது கரெக்டா நம்ம வெண்ணிலா வந்து நின்று நம்ம விஜயை காப்பாத்துவாங்க. அதுதான் நடக்க போகுது, பொறுத்திருந்து பார்க்கலாம்.